ஆண்கள் வந்து எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணிக்கலாம் இதனால பெண்களோட மனநிலை பாதிக்கப்படாதா சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இஸ்லாம் மதத்தில் ஆண்கள் எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணலாம்னு சொல்கிறாங்களே இதனால மற்றவங்க மனசு பாதிக்கப்படாதா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க கேட்குற கேள்வி நியாயமானது ஏன்னா அப்படித்தான் பொது சமூகத்தில் சொல்லி வச்சுருக்கிறாங்க முஸ்லீம் பாய்மார்களை பற்றி முஸ்லீம்களை பற்றி பொது சமூகத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா எல்லமே ஒரு ஆண் வந்து நாலு நாலு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படி தானே அப்படி தானே சொல்லி வச்சிருக்கிறாங்க ஒரு பாய் வந்து நாலு மனைவியை கல்யாணம் பண்ணுறாங்க ஒரு மனைவியின் மூலமாக பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க அப்போ நாலு மனைவியின் மூலமாக மொத்தமாக நாற்பது பிள்ளை இப்போ எந்த பாயை பார்த்தாலும் அவங்க கற்பனையில் என்ன ஓடும் இவருக்கு நாலு மனைவி அவருக்கு நாலு மனைவி இவங்களுக்கு நாலு மனைவி ஒவ்வொரு மனைவியின் மூலமாக பத்து பத்து பிள்ளைங்க மொத்தமாக ஒரு பாய்க்கு மட்டுமே நாற்பது பிள்ளைங்க இருக்கிறாங்க இப்படின்னு ஒரு பொது சமூகத்தில் அப்படி கிளப்பி விட்டுருக்குறாங்க இது வந்து முற்று முழுவதுமாக தவறான ஒன்று அப்படி முஸ்லீம்கள் இல்லை இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதுங்கிறது வேறு குரான் என்ன சொல்லுகிறது ஒரு ஆண் ஒரு முஸ்லீமான ஒரு நபர் அதிகபட்சம் நான்கு திருமணம் வரையிலையும் செய்யலாம் செய்து கொள்ள அனுமதி இருக்கிறது அப்படின்னு குரான் சொல்லுது ஆனால் அந்த அனுமதிக்கு ஏராளமான நிபந்தனைகள் இருக்கிறது அதை யாருமே சொல்ல மாட்டாங்க அந்த அனுமதிக்கு பல நிபந்தனைகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்வதற்கு இஸ்லாத்தில் பல நிபந்தனை இருக்கு அந்த நிபந்தனை என்னங்கிறது ரெண்டாவது நம்ம பார்ப்போம் முதலாவது தான் நீங்கள் எப்படி பார்க்கணும்னா அந்த நாலு திருமணம் அனுமதிங்கிறத இருக்கட்டும் குரான் சொல்லுதுல இந்த அனுமதி என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் நீங்கள் நடப்புல நீங்கள் பாருங்கள் முஸ்லீம் அல்லாத ஆண்கள்லாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்து கொண்டிருக்கிறார்களா நடப்புல அப்படித்தான் நீங்கள் இருக்கிறாங்களா எல்லாருமே ரெண்டு ரெண்டு கல்யாணமோ மூணு கல்யாணமோ இப்போ சகோதரி அவங்க சொன்ன மாதிரி நாலு நாள் கல்யாணம் பண்றீங்களே இது வந்து மற்றவங்க எல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்களான்னு கேட்கிறாங்கல்ல அந்த மாதிரி நாலு நாள் கல்யாணமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ இந்த முஸ்லீம் ஆண்கள்லாம் இருக்கிறாங்க நாலு வேண்டாம் மூணு கல்யாணம் பண்ணவங்க கை தூக்குங்க ஏங்க பாய்மார்கள் ஆண்கள் மூணு கல்யாணம் பண்ணவங்க கை தூக்குங்க பாப்போம் ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க கை தூக்குங்க இல்ல நீங்க இந்த கூட்டம்னு இல்லை நீங்க வேற எந்த கூட்டத்துல போய் நின்னாலும் கேளுங்க லட்ச கணக்கில் ஆண்கள் இருக்கிறாங்களா அவங்களுக்கு பொது அறிவிப்புன்னு சொல்லி போட்டு நாலு கல்யாணம் பண்ணவங்க கை தூக்குங்கன்னு சொன்னால் கை தூக்க மாட்டான் ஒருத்தங்க கூட மூணு கல்யாணம் பண்ணவங்க கை தூக்குங்கன்னு சொன்னால் அதுலேயும் ஒருத்தவங்க கூட கை தூக்க மாட்டான் ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க கை தூக்குங்கன்னு சொன்னீங்கன்னால் லட்சத்தில் ஒரு ஆள் கை தூக்க வாய்ப்பு இருக்கும் அது முஸ்லீமாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை இதே சதவிகிதத்தில் முஸ்லீம் அல்லாதவர்களும் அது போன்ற பல திருமணத்தை செய்யக்கூடிய உள்ளதாக தான் இருக்கிறாங்க அப்படி நீங்கள் என்ன பார்க்கணும்னா இஸ்லாம் அனுமதித்து விட்டது இஸ்லாம் பல நிபந்தனைகளின் பேரில் அனுமதிக்கிறது அந்த நிபந்தனைகளை எல்லாம் கவனத்தில் கொள்ளாம குரான் சொல்லிவிட்டது என்பதற்காக வேண்டி இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறது என்பதற்காக வேண்டி நடைமுறையில் எல்லா முஸ்லிம் ஆண்களும் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிற ஒரு பிம்பம் உருவாக்கப்படுதில்லை அப்படி இல்லை அப்படிலாம் யாருமே எந்த முஸ்லிம் ஆண்களும் ரெண்டு திருமணம் மூணு திருமணம் நாலு திருமணம்னு போய்கிட்டே இருக்கிறதுலாம் இல்லை ஒன்று தான் ஏனைய ஆண்களை போலவே ஒரு திருமணம் செய்துவிட்டு பிள்ளை குட்டிகளை பெற்று அதோடு அவங்க வாழ்க்கை முடிஞ்சிருது ரெண்டு மூணு நாளெல்லாம் அவனுக்கு யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை அதுக்குரிய சூழல்லாம் இல்லை அப்போ இது முதலாவது விஷயம் இரண்டாவது இப்ப இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம்னு வருது இல்லை ரெண்டு திருமணம் அப்படின்னு வைங்களேன் இது நம்ம பல சமூகத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா பல பேர் அது என்னமோ தப்பான ஒன்னா நினைக்கிறாங்க ரெண்டு திருமணம்ங்கிறது அது எப்படி சரி அது எப்படி குரான் சொல்லலாம் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணத்தை குரான் எப்படி அனுமதிக்கலாம் ஒருவனுக்கு ஒரு தீங் அதுதானே சரியானது ஒரு ஒரு ஆணா ஒரு பெண்ணை தானே கல்யாணம் பண்ணணும் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை எல்லாம் எப்படி பண்ணலாம் அது அது சரியில்லையேங்கிற மாதிரி நினைக்கிறாங்க அது சரியில்லையே நீங்கள் பத்தம்பதுவா சொல்ல இயலாது ஏன்னா நீங்கள் பாருங்க முஸ்லீம் அல்லாத நபர்களையே நம்ம சொல்கிறோம் இந்துக்கள்னா இந்துக்களை வச்சே சொல்கிறோம் அவங்க கடவுள்களே ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்திருப்பதான வரலாற்றுகள்லாம் இருக்குது இல்லை ரெண்டு கல்யாணம் பண்ணிவிட்டாரு அதனால நாங்கள் இவரை வழிபட மாட்டேன்னு யார் முடிவெடுத்திருக்கிறாங்களா கடவுளுங்கிற அந்த இருந்து அவரை கீழே இறக்கி விட்டாங்களா கிடையாது ரெண்டு திருமணம் பண்ணாலும் அவரை கடவுள் என்று வழிபடக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள் இது ஒரு உதாரணம் தசரதன்னு சொல்லுவாங்க அவருக்கு பல நூறு மனைவிகள் இருந்ததான வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது இப்படி ஏராளமான இந்து மதங்கள்லையும் புராணங்கள்லையும் கடவுளர்களாக பல்வேறு சிறப்புமிக்க ஒரு நிலையில் உள்ளவர்களாக கொண்டாடப்படுபவர்களே ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்திருப்பதான வரலாற்று கூற்றுக்கள் இருக்கிறது கிறிஸ்தவத்திலையும் அதே மாதிரி இருக்கு தாவீது ராஜா என்று எடுத்துக்கொண்டால் அவருக்கு பல மனைவிகள் இருந்தாங்க சாலமோன் ராஜாவுக்கு பல மனைவிகள் இருந்தாங்கன்னு பல கூற்றுக்கள் இருக்கு அப்போ இது மாதிரி சில நபர்கள் அரிதான சில நபர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்திருக்கிறார்கள் என்பதை இஸ்லாத்தில் இருப்பதைப் போலவே அல்லது அதை விட கூடுதலாகவே இந்து மதத்திலையும் இருக்கிறது கிறிஸ்தவ மதத்திலையும் இருக்கிறது அதனால நம்ம அந்த கடவுள்களை தப்புன்னு நம்ம யாருமே சொல்லலையே அந்த மன்னர்களை அந்த ராஜாக்களை தவறு என்று கிறிஸ்தவர்கள் சொல்லலை அந்த கடவுள் தப்பான கடவுள் என்று இந்து மக்கள் சொல்லலை அப்போ முஸ்லிம் இஸ்லாத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் செய்ய அனுமதினு சொன்ன மாத்திரத்தில் இஸ்லாம் மட்டும் விமர்சிக்கப்படுகிறது இது சரியா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்போ முதல் விஷயம் என்னென்னா இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள்னு இருக்குல்ல இது இஸ்லாம் மட்டும் சொல்லலை இந்து மதமும் சொல்கிறது இந்து மத கடவுள்களும் அது போன்ற திருமணங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவ மதங்களில் உள்ள பல்வேறு தீர்க்க தரிசிகளும் அவ்வாறான திருமணங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இது முதல் விஷயம் இது குரான் மட்டும் சொல்லுதுங்கிற கான்செப்ட் இல்லை எல்லா மதங்களும் இருக்குங்கிற கான்செப்ட் ஒன்னு இரண்டாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்யறது குரான் சந்தர்ப்ப சூழ்நிலையினால இப்ப ரெண்டு பெண்ணை கல்யாணம் பண்றானா அது தப்புங்கிற முடிவுக்கு நம்ம வரக்கூடாது அப்படி நம்ம நினைக்கிறோம் அது என்ன ஒருவனுக்கு ஒருத்தி தான் ரெண்டு கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது நம்ம அளவுல நம்ம நினைச்சாலும் கூட நடைமுறையில அது சாத்தியமா வராது நீங்க என்ன பார்க்கணும்னா இப்போ சில ஊர்கள் இருப்பாங்க ஆதி காலத்துல அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் போர் சூழல் அதிகமா இருந்துச்சு போர்ல பல ஆண்கள் கொல்லப்படுவாங்க பல்வேறு விதமான நபர்கள் கொல்லப்படக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வரும் அப்ப இந்த மாதிரியான கட்டங்களில் பல ஆண்கள் கொல்லப்படுறாங்கன்னு சொன்னா இப்ப அந்த பெண்களுக்கு துணை இருக்க ஒரு ஊர் நூறு ஆண்கள் நூறு பெண்கள் இருக்கிறாங்கன்னு வைங்க இந்த நூறு ஆண்கள் நூறு பெண்கள்ங்கிற எண்ணிக்கை எப்பவும் தொடர்ச்சியாகவே இருக்காது யுத்தம்ங்கிற காரணத்தினால பல்வேறு நோய் காரணங்களால ஆண்களின் இறப்பு விகிதம் அதிகரித்து கொண்டே இருக்கும் ஆண்கள் மரணிச்சுக்கிட்டே இருப்பாங்க நூறு ஆண்கள் இருக்கிறாங்களா நூறில் நாற்பது பேர் மரணித்து விடுவார்கள் அறுபது பேர் தான் இருப்பாங்க நூறு பெண்கள் இருக்கிறாங்களே அந்த நூறு பெண்கள் அப்படியே இருப்பாங்க அவங்க இந்த பக்கம் பெண்கள் நூறு பெண்கள்ங்கிற எண்ணிக்கை அப்படியே இருக்கிறது யுத்தம் இது போன்ற காரணங்களால் நோய்வாய்ப்படுதலால் மரணிக்கிறது இது மாதிரியான காரணங்களால் ஆண்கள் மரணிக்கிறாங்க ஆண்களின் எண்ணிக்கை குறைகிறது பெண்களின் எண்ணிக்கை பெண்கள் வந்து நூறு ஆண்கள் அறுபது இப்படின்னா நீங்க இந்த அறுபது ஆண்கள் அறுபது பெண்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க மிச்சம் உள்ள நாற்பது பெண்கள் இருக்கிறாங்களே அந்த ஊர்ல மிச்சம் நாற்பது பெண்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கான வாழ்க்கைக்கு நிலை என்ன அவங்க கல்யாணமே பண்ணக்கூடாதா அவங்க இன்னொரு ஆணை திருமணமே செய்யக்கூடாது அவங்களுக்கு கல்யாணங்கிறதே கிடையாது அப்படியா ஏனைய பெண்கள் இந்த திருமண பந்தத்தின் மூலமாக என்னென்ன நன்மைகளை அடைகிறார்களோ அந்த நன்மைகளை எல்லாம் அந்த பெண்கள் அடைவதற்கு உரிமை இல்லையா ஆதி காலத்தில் இப்போ நம்ம கற்பனையாக சொல்லல ஆதி காலத்தில் இதெல்லாம் நடந்துச்சு நம்ம பழைய காலத்தில் ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு முன்னால் போனீங்களா இதெல்லாம் நடைபெற்ற நிகழ்வுகள் யுத்தங்களால் ஆண்கள் இறந்து கொண்டே இருப்பார்கள் அந்த ஊரில் பெண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் ஆண்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கும் அப்ப அந்த மாதிரியான ஊர்களில் இந்த நாற்பது பெண்களுக்கு வாழ்க்கை அளிக்க வேண்டும் என்றால் இந்த அறுபது ஆண்கள் இருக்கிறாங்கல்ல ஏற்கனவே கல்யாணம் பண்ணவேன் இவன் தான் இந்த பெண்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கணும் உண்டு இல்லைன்னா வாழ்க்கை இல்லை அப்படி நீங்கள் ரெண்டு திருமணம் பண்ணவே கூடாதுன்னு சொன்னா இந்த நாற்பது பெண்கள் அப்படி முதிர் கண்ணிகளாகவே சாகணும்னு அர்த்தம் அந்த முடிவை நம்ம ஏத்துக்க போறோமே அப்போ சந்தர்ப்ப சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு அப்ப அது மாதிரியான கால சூழ்நிலையில் நீங்கள் ஒரு ஆண் பல திருமணங்களை செய்ய அனுமதி கொடுத்தா தான் அந்த பெண்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும் இல்லைன்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு வாழ்க்கையே கிடைக்காது நீங்கள் வாழ்க்கையினுடைய வாழ்நாள் விகிதம் என்று பார்த்தால் கூட ஆண்களின் வாழ்நாள் விகிதம்ங்கிறது குறையும் ஆண்களை விட பெண்கள் தான் கொஞ்சம் நீண்ட காலம் இருக்கிறாங்க எதார்த்தத்தில் கலை நீங்கள் இது ஆய்வுலாம் செஞ்சு பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை நம்ம நம்ம குடும்பத்தில் நம்ம பாட்டி நம்ம தாத்தா அவங்களுடைய அம்மா அவங்களுடைய அப்பா இதை நீங்கள் வச்சு பார்த்தாலே தெரியும் நம்ம தாத்தா சீக்கிரம் அவுத்தாயிருவாங்க மரணிச்சிருவாங்க அவங்க சீக்கிரம் இறப்பு அடைந்து விடுவார்கள் பாட்டின்னு ரொம்ப காலத்துக்கு இருப்பாங்க அப்போ இது மாதிரி தான் அவங்களுக்கு அம்மானு என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட அவங்களுடைய தகப்பனார் சீக்கிரம் மரணிச்சிருவாங்க அந்த பாட்டிமா தான் ரொம்ப காலத்துக்கு இருப்பாங்க நம்ம பாட்டியினுடைய அம்மா இருப்பாங்க ஆனால் பாட்டியினுடைய கணவர் இருக்க மாட்டாங்க அந்த பெண்ணுக்கு இணையான ஆண் துணை இருக்க மாட்டாங்க அப்போ எதார்த்தத்தில் நீங்கள் பார்த்தாலும் ஆண்களினுடைய வாழ்நாள் என்பது குறைவானதாக இருக்கிறது நோயின் காரணத்தினால விபத்தின் காரணத்தினால இன்னும் பல்வேறு காரணங்களால் சீக்கிரத்தில் மரணம் அடைந்து விடுகிறார்கள் பெண்கள் நீண்ட காலத்துக்கு இருக்கிறாங்க அவங்களுடைய ஆயுள் காலம் ஆண்களின் ஆயுள் காலத்தோடு ஒப்பிடும் பொழுது கூடுதலாக இருக்கு இப்போ நீங்கள் என்ன பார்க்கணும் இப்போ பெண் ஆண்கள் சீக்கிரமாக இறப்பை அடைகிறார்கள் பெண்களின் ஆயுள் காலம் கூடுதலாக இருக்கு இந்த விதத்தில் விகிதாச்சார வித்தியாசம் ஏற்படும் இந்த வித்தியாசத்தை நீங்கள் சமன் செய்வதாக இருந்தாலும் ஒரு ஆண் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்தால் தான் சாத்தியம் அப்ப இது மாதிரியான சூழலில் சில நிபந்தனைகளோடு இஸ்லாமிய மார்க்கம் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்ய அனுமதிக்கிறது போர் காலகட்டங்கள்லையும் பொதுவான ஒரு சூழல்லையும் இப்ப இஸ்லாம் அதுக்கு என்ன நிபந்தனையை சொல்லுது ஒரு ஆண் ரெண்டு திருமணம் பண்றதா இருந்தா ரெண்டு மனைவியருக்கு மத்தியில் நீதமாக நடக்கணும் ஒருவருக்கு கூடுதலான பொருளாதாரத்தை வழங்கிவிட்டு இன்னொருவருக்கு அது போன்ற பொருளாதாரத்தை வழங்காவிட்டால் அது அநியாயம் அது அக்கிரமும் நீதமாக நடப்பதாக இருந்தால் தான் திருமணம் செய்ய முன் வரணும் நீதமாக நடக்க முன்வராவிட்டால் அவன் திருமணம் செய்ய இயலாவே இப்படின்னு இஸ்லாம் சொல்லுது அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை இஸ்லாம் அனுமதிக்கிறது நிபந்தனைகளோடு அனுமதிக்கிறது எடுத்தடுப்பில் விருப்ப போல கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லலை அந்த வாசல் திறந்தே கிடையாது அதுக்கு பல நிபந்தனைகள் இருக்கிறது அந்த நிபந்தனைகளுக்கு பயந்துதான் அல்லது அது நடைமுறை சாத்தியம் இல்லை என்கிற காரணத்தினால்தான் ஆண்கள் யாரும் பண்றதே இல்லையே நீ நடைமுறை வாழ்க்கையில் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்க புள்ளி விவரம் எடுங்க தமிழ்நாட்டில் திருமணம் என்னுடைய முதல் கணவர் என்னை ஏமாற்றி விட்டார் அப்படி நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது முதல் கணவர் என்னை ஏமாற்றி விட்டார் அவரை மீட்டு தாரங்கள் என்று நீதிமன்றத்துக்கு வரக்கூடிய வழக்குகள்ல நூற்றுல எழுபது விழுக்காடு முஸ்லிம் அல்லாதவர்களின் வழக்கு முஸ்லிம்களுடைய வழக்கு அப்படி வர்றது இல்லை முஸ்லிம்கள் அப்படி திருமணங்கள் பண்றது இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் பண்றது இல்லை அப்போ முதல் கணவர் என்னை ஏமாற்றிட்டாரு எனக்கு தெரியாமல் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவாகுது அதில் சதவீதத்தில் முஸ்லீம்களின் சதவீதத்தை விட முஸ்லீம் அல்லாதவர்களினுடைய சதவீதம் தான் அதிகமாக இருக்கு அப்போ அவங்க மதத்தில் மார்க்கத்தில் இல்லாமலேயே நடைமுறையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்யக்கூடியவர்களாகத்தான் பலரும் இருக்கிறார்கள் முஸ்லீம்கள்ல அவங்க வேதத்தில் அனுமதி இருந்தாலும் நடைமுறையில் அதற்கு உண்டான வாய்ப்புகள் அவர்களுக்கு இல்லை என்பதால் திருமணம் செய்கிறதில்லை நீங்கள் தமிழ்நாட்டிலேயே நீங்கள் என்ன பார்க்குறாங்கன்னா கல்யாணம் பண்ணால் தப்புங்கிறாங்க அதுவே கல்யாணம் பண்ணாம ரெண்டு கல்யாணம் பண்ணால் தப்பு கல்யாணம் பண்ணாம லிவிங் டுகெதர் அது எத்தனை பேர் ஓடனாலும் தங்கிக்கிட்டு இருக்கலாம் மொதல் ஒரு பெண்ணோட தங்கிக்கிட்டு இருப்பாரு அது ஒரு ஒரு வருஷ காலம் ஓடும் அடுத்து அந்த அந்த பெண்ணை விட்டுட்டு அடுத்து இன்னொரு பெண்ணோட லிவிங் டுகெதர் தங்கி கொண்டு இருப்பார் அது ஒரு ரெண்டு வருஷ காலம் ஓடும் அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு பெண் இப்படி பல பேரோட லிவிங் டுகெதர் இருக்கிறாங்க சினிமா நடிகர்கள் பல பேரை இதற்கு நம்ம உதாரணமாக சொல்ல முடியும் அப்படி சொன்னால் ஒரு சபைக்கு அது நாகரிகமாக இருக்காது தேவையில்லை தனி நபர்களை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படி இருக்கிறாங்களா இல்லையா இப்போ நம்ம சொல்லும்போது உங்களுக்கே அது யார் யாருன்னு தெரியுதா இல்லையா சில சினிமா நடிகர்கள் பிரபலியமானவர்கள் மக்கள் மத்தியில் புகழ்பெற்றவர்கள் செல்வாக்கு மிக்கவர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு பெண் அவங்கள கட்டி விட்டு அடுத்து இன்னொரு பெண் கேட்டால் நாங்கள் லிவிங் டுகெதர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம் ஒன்றா வாழ்கிறோங்கிறாங்க இதோ யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அந்த நடிகன் சினிமா திரையில வந்தா கை தட்டுறாங்க அதுவே இங்கே ஒரு முஸ்லீம் ஆணு தன்னுடைய தேவைக்காக அத்தனை உட்பட்டு ரெண்டு திருமணம் பண்ணாலும் தப்புங்கிறாங்க இது எப்படி இது ஒரு ஆண் ரெண்டு திருமணம் பண்ணக்கூடாது ஆனா லிவிங் டுகெதர் நடிப்பில் எத்தனை பேர் பண்ணாலும் தங்கலாமா அப்ப இந்த பல திருமணம் என்பது வெறுக்கப்பட்ட ஒரு அம்சம் போல் நம்ம பார்க்க கூடாது சில இடங்களில் அது அனுமதிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கும் சில இடங்களில் அதை நம்ம அனுமதிக்கத்தான் வேண்டும் தேவை என்று வருகின்ற பொழுது அந்த ஆண் தனக்கு தேவைன்னு வரும்பொழுது இன்னொரு கல்யாணம் பண்ணுறான் முதல் மனைவி ஒப்புக்கொள்கிறாள் முதல் மனைவி அதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை சமூகமும் அதற்கு அனுமதிக்கிறது என்றால் அப்படி இருந்தால் தான் அவன் தவறான பாதையை நோக்கி போக மாட்டாள் தன்னுடைய தேவையை அந்த மனைவிடத்தில் பூர்த்தி செய்ய முடியாத நிலை ஏற்படும் பொழுது ரெண்டாவது கல்யாணத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்தால் அதுக்கப்புறம் தான் பத்திரிகையில் நம்ம பார்க்குறோம் கடந்த காலங்களில் நடந்துச்சா வரதட்சணை கொடுமைனால கேஸ் ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு அது என்ன அவ தான் நாள் பொழுது தான் ஸ்டவ்வை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அவளுக்கு தான் ஆம்பளை விட ஸ்டவ்வை எப்படி ஓப்பன் பண்ணணும் எப்படி ஆஃப் பண்ணணும் அவளுக்கு தான் தெரியும் அது எப்படி ஸ்டவ் வெடித்து பெண் மட்டும் சாவுறா கரெக்டாக அப்போ அது தானாக இவன் வெடிக்க வைக்கிறான் நம்ம திருமணத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறான் நம்ம நினைச்ச மாதிரி போக முடியலை அப்போ அவ்வளோதான் இவ்வளோ கதையை முடிச்சிட வேண்டியதுதாங்கிற முடிவுக்கு வந்துடுறான் இந்த விளைவுகளை தடுக்கணும் என்று சொன்னால் அல்லது என்ன பண்ணிடுறான் பேருக்கவளை மனைவி என்று வைத்துக் இவன் விரும்பிய பெண்ணோடு சல்லாபித்துக் கொண்டிருக்கிறான் ஒழுக்க கேடான காரியங்களில் ஈடுபடுகிறான் அதை அந்த பெண்ணால் தட்டி கேட்க முடியாத நிலை ஏற்படும் அப்ப இது போன்ற சீர்கேடுகளை எல்லாம் தடுக்கக்கூடிய விதமாகத்தான் லட்சத்தில் ஒருத்தனுக்கு அது மாதிரி தேவை வரும் ஒரு பெண்ணோடு அவன் போதுமாக்கி கொள்ளாமல் எனக்கு ரெண்டு மனைவி வேணும் நினைப்பான் அவங்க குடும்பத்தார்கள் மற்றவர்கள் சம்பதிச்சு அவன் திருமணம் செய்து கொள்ள அனுமதி இருக்கு அவ்வளவுதான் அப்போ அப்படியான ஒரு அம்சமாகத்தான் இதை பார்க்கணுமே ஒழிய நீங்க எப்படி நினைக்கக்கூடாது ஏதோ முஸ்லீம் பாய்மார்கள் எல்லாருமே நாலு நாலு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டே உலகத்தில் பொருளாதாரம் திருட்டுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு மோடிஜி திடீர்னு ஜிஎஸ்டி வரிங்கிறாரு ஐநூறாயிரம் செல்லாதுங்கிறாரு வேலை வாய்ப்பு வேற கிடைக்காம போகுது எப்படியும் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்களை செய்ய முன் வருவான் அந்த நிலை இல்லை என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக நம்ம சொல்லிக்கிறோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்